அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
அதை ஏன்யா நீ பாடுற? ஏற்கனவே தான் அமைஞ்சிடுச்சு இல்லையா?
அதை தான், அதனால தான் நான் பாடுறேன். அம்மா.
ஏங்க?
அந்த ஜன்னல்லாம் சாத்துங்கம்மா. நேத்தியே மழை பெஞ்சு பூச்சி வந்துச்சு. அந்த ஜன்னல்லாம் சாத்துங்க.
சாத்தியாச்சு, சாத்தியாச்சு.
சாத்தியாச்சா?
ஆ.
ஆமாம், சரி சரி சரி. அப்பா. என்ன போம்மா.
ஏங்க?
வருஷம் வருஷம் மழை காலம் வருது, பனிக்காலம் வருது, வெய்ய காலம் வருது.
ஆ.
நமக்கு வாழ்க்கையில் ஒரு விடிவு காலமே வர மாட்டேங்குது.
வீட்டிலே இருந்தால் எப்படியா வரும்?